நடந்து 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 நடந்துக்கு தேனி வீடு பொன்னம்மாள் வீட்டு தெரிஞ்சிருங்க. அந்த வீட்டு இல்லை, மரத்துல கட்டிருந்தேன்.
ரெடி.
எதுக்கு அங்கிட்டு இங்கிட்டு?
கொஞ்சம் இது டீசல் வேஸ்ட்டு.
இல்லை, அதை போடக்கூடாது.
யாருக்கு?
போட்டால் ஃபாரஸ்ட்டுக்கு ஏதாவது பகிர்ந்து சொல்ல.
அப்போ ஃபாரஸ்ட் கூப்பிடுவோம்.
இந்த தம்பி வராம.
எல்லாருக்கும் வணக்கம். முருகன் கோயிலுக்கு கீழே ஒரு ஆட்டோ நிப்பாட்டியிருந்தார் நம்பரு. அவர் வண்டியில் வந்துட்டு ஃபுல்லாக கடந்த காட்டு கடந்த வந்துட்டு கூடு கட்டி வண்டி எடுக்க முடியாமல் அந்த வழிப்பாதையில் நிறைய பேர் நடக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாங்க. அப்போது ஃபயர் சர்வீஸில் கூப்பிட்டு நாங்கள் இன்ஃபர்மேஷன் கொடுத்து சாயந்தரம் வந்து தான் அது எல்லாமே விரட்டினாங்க. அது வண்டி எடுக்க முடியாமல் தான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. கடைசி நேரத்தில் ஃபயர் ஃபோர்ஸ் வந்து தான் எடுத்தாங்க.